திருப்பாடல்கள். அதிகாரம் பெண்ணிரண்டும் உதவிக்காக மன்றாடல் ஆண்டவரி காத்திரலும் ஏனெனில் உலகில் இறை அன்பர்கள் அற்றுப்போயினர் மானிடருள் மெய்யடியான் மறைந்து போயினர் ஒருவர் அடுத்தம் போய் பேசுகின்றார் தேனொழுகும் இதழால் இருமனத்தோடு பேசுகின்றார் தேனொழுக பேசும் எல்லா உதடுகளையும் ஆண்டவரை துண்டித்து விடுவீராக பெருமை அடித்துக் கொள்ளும் நாவை அறுத்து விடுவீராக எங்கள் நாவன்மை எங்கள் வலிமை எங்கள் பேச்சு திறனி எங்கள் பக்கத்துணை எங்களுக்கு தலைவர் வேறு யார் என்று சொல்பவரை ஒழித்து விடுவீராக எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெருமூச்சையும் கேட்டு இப்போதே எழுந்து வருகிறேன் அவர்கள் ஏங்குகிறபடி அவர்களை பாதுகாப்பில் வைப்பேன் என்கிறார் ஆண்டவர் ஆண்டவரின் வாக்குறுதிகள் கலப்பற்ற வாக்குறுதிகள் மண்ணுலையில் தூய்மையாக்கப்பட்ட வெள்ளி போன்றவை ஏழு முறை புடமுடப்பட்டவை ஆண்டவரி நீரெம்மை காத்தருளும் இத்தகைய தலைமுறையோரிடமிருந்து என்றும் எம்மை காப்பாற்றும் பொல்லார் எம்மருங்கும் உலா வருகின்றனர் மாநிலரிடையே பொல்லாப்பே ஓங்கி நிற்கின்றது